ஃப்ரெண்ட்ஸ், கை கால் நரம்புகள்ல வலி ஏற்படுறது, வாத நோய்கள், இடுப்புக்கு பக்கத்துல வலி, இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா இந்த விதைகளை இன்னைக்கு இருந்தே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த விதைகளை பயன்படுத்தினதுக்கு அப்புறமா எத்தனையோ பேர் அவங்களோட மாத்திரைகளை நிப்பாட்டி இருக்காங்க. எதுக்குன்னா இதுல இருக்கிற சத்துக்கள் நம்ம உடல்ல இருக்கிற சின்ன சின்ன வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடியது. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்க. அப்பதான் எந்த அளவுக்கு எடுத்துக்கணும், எப்படி பயன்படுத்தணும்னு பூர்த்தியான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். சோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சின்ன லைக் எங்களுக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் கொடுக்கறதுக்கு மோட்டிவேஷன் பண்ணவங்களா இருப்பீங்க. சோ கண்டிப்பா லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நரம்பு பலகீனம் இருக்கிறவங்க உங்க டயட்ல அதிகமா பச்சை பழங்கள், காய்கறிகளை எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுல மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அதிகமா இருக்குது. அதே மாதிரி நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமா இருக்கிற ஆக்ரூட், ஆளி விதைகளை அதிகமா எடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்க நான் வெஜிடேரியன்னா ஃபிஷ் மற்றும் முட்டையை எடுத்துக்கோங்க. எதுக்குன்னா இதுல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் முழுமையா கிடைக்குது. அதே மாதிரி நீங்க சியா சீட்ஸையும் எடுத்துக்கலாம். இதுக்காக அரை கிளாஸ் தண்ணியில ஒரு ஸ்பூன் சியா விதைகளை போட்டு ஊற வச்சு சாப்பிட்டாலே போதும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சியா விதைகள்ல ஆளி விதைகளை விட ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இதுல அதிகமா இருக்குது. இல்லாட்டி மார்க்கெட்ல கிடைக்கிற ஃபிஷ் ஆயில உங்க டாக்டரோட ஆலோசனைப்படி எடுத்துக்கலாம். இது தவிர இன்னொரு பொருளை பத்தி சொல்ல போறது என்னன்னா, இது நம்ம எல்லாரோட வீட்லயுமே இருக்கக்கூடியது. அதுதான் கிறிஸ்துமஸ். நீங்க கருப்பு கிறிஸ்துமஸ சாப்பிடுற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. கருப்பு கிறிஸ்துமஸ எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இது நம்மளோட நரம்பு பலகீனத்தை கியூர் பண்ணுது. அதனால நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பத்துல இருந்து பதினஞ்சு கிறிஸ்துமஸ எடுத்துக்கிட்டு தண்ணியில ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில எந்திரிச்சு மென்னு மென்னு சாப்பிடணும். ஆனா இதை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா சுத்தப்படுத்திக்கோங்க. எதுக்குன்னா எந்த ட்ரிங்க்ல நீங்க ஊற வைக்கிறீங்களோ அந்த ட்ரிங்கை நீங்க குடிக்க வேண்டியதா இருக்கும். சோ அதனால சுத்தப்படுத்திட்டு தான் ஊற வைக்கணும். இந்த ஹோம் ரெமடிய ஒரு மாசத்துக்கு தொடர்ந்து பயன்படுத்துறப்போ உங்களோட நரம்பு பலகீனம் முழுவதுமா குணமாகுது. இதுல மெக்னீசியம், பொட்டாசியம் அதிகமான அளவுல இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல ரொம்ப முக்கியமான விதை, அதை எப்படி சாப்பிடணுங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பூசணிக்காய் விதை, பம்கின் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இத ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் மட்டும்தான் எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் பூசணிக்காய் விதைய தினமும் உங்க டயட்ல சேர்த்துக்கணும். இதனால யாருக்கெல்லாம் சரியா ஜீரணம் ஆகாதோ, அஜீரண பிரச்சனையால கஷ்டப்படுறாங்களோ அவங்க இந்த விதைய கண்டிப்பா எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஜீரண பிரச்சனை இருந்ததுன்னா இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நீங்க இத அப்படியே மென்னும் சாப்பிடலாம், இல்லாட்டி வறுத்தும் சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் மட்டும்தான் இதை எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இதை வறுத்துட்டு பாலோட கலந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா விட்டமின் டி, கால்சியம் குறைபாடு பிரச்சனையே இருக்காது. இதுல கூட ஃபோலிக் ஆசிட் ரொம்ப அதிகமா இருக்குது. இந்த பூசணிக்காய் விதையில பொட்டாசியம், மெக்னீசியமும் இருக்குது. அதே மாதிரி கால்சியமும் ரொம்ப அதிகமான அளவுல இருக்குது. இதனால உங்க எலும்பு பலமா தயாராகுது. ஃப்ரெண்ட்ஸ், ஒருவேளை உங்களுக்கு இதை மென்னு சாப்பிடுறது பிடிக்கலாட்டி இதை லைட்டா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடரா பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுடரை ஒரு கிளாஸ் பாலோட கலந்து பெரியவங்களுக்கோ இல்ல குழந்தைங்களுக்கோ கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் விட்டமின் பி டுவெல் நான்வெஜ்ல தான் இருக்கு அப்படின்னு அதை அதிகமா சாப்பிடுறாங்க. இதுல folic acid, vitamin B twelve, magnesium இந்த சத்துக்கள் அதிகமா இருக்குது. இந்த பூசணிக்காய் விதையை எடுத்துக்கிறதால இந்த நாலு சத்துக்களுமே கிடைக்குது. அதே மாதிரி நீங்க கிஸ்மிஸையும் தனியா ஊற வச்சு எடுத்துக்கணும். அதே மாதிரி நீங்க தினமும் பிராணயாமம் பண்ணணும். இந்த பிராணயாமத்தை உங்க டெய்லி ரொட்டீன்ல நீங்க கண்டிப்பா பண்ணணும். இது நரம்பு பலகீனம், உங்க நரம்புல இருக்கிற அடைப்பை கிளியர் பண்ணுது. அதே மாதிரி உங்க முழு உடலையும் ஹெல்த்தியா வச்சிருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க உப்பை கம்மியா எடுத்துக்கணும். அதே மாதிரி சர்க்கரையையும் கம்மியா எடுத்துக்கணும். அதே மாதிரி ஐஸ்கிரீம் இந்த மாதிரி குளிர்ச்சியான பதார்த்தங்களையும் நீங்க எடுத்துக்க கூடாது. ஆயிலி ஃபுட், ஜங்க் ஃபுட்டையும் எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் வராம பாத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்கனவே இருந்ததுன்னா அதை முதல்ல சரி பண்ணணும். அதுக்கு ஒரு கிளாஸ் பால்ல ஒரு ஸ்பூன் பசு நெய்ய டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இதனால உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை எப்பயுமே வராது. அதே மாதிரி இது நம்ம உடலுக்கும் பலத்தை கொடுக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த மாதிரியான சத்துக்கள் இருக்கிற பொருட்கள்னா நரம்பு பலகீனத்தை கிளியர் பண்ணி நரம்புகளுக்கு பலத்தை கொடுக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்குரிய வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it, bye.